நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து ஜெயிலில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சூழ்ச்சிகள் இப்போ ரொம்ப மேலும் மேலும் பலுவாயினே போயின்னு இருக்கு. என்னடா இப்படியே போயின்னு இருந்தால் இலக்கியா எப்படா வெளியே வருவாங்க, இந்த எப்படியாவது அந்த ரேவதியை வச்சு இலக்கியா வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டால் ரேவதியை என்னடான்னா சொல்லிட்டு கடத்திட்டாங்க. இப்போ என்னதான் பண்ணுறது, எல்லாமே ஒரு பக்கம் அடிச்சுன்னு இருக்கே கதவுகள், இந்த கதவுகளை எப்படி உடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தில் உட்காந்து இருக்காரு நம்ம கௌதம். சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க இந்த சூழ்நிலையில கரெக்டாக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களோ அவங்க சொன்னது ஞாபகம் வருது, அஞ்சலி ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை. அதே மாதிரி அந்த இவங்களோட ஃப்ரெண்டு போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு, அவரும் அதே தான் சொல்லியிருக்காரு. அந்த அஞ்சலி ப்ரெக்னென்ட் இல்லைன்றதை நிரூபிச்சுட்டு இல்லைன்னா அடுத்த செகண்டே இலக்கியா வெளியே வந்துடலாம், அவள் ப்ரெக்னென்ட்டே இல்லை, அப்போ எப்படி அவளுக்கு நம்ம கருவை கலைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியெல்லாம், அந்த கேள்வினால இலக்கியா வெளியே விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் இவர் சிந்திக்க ஆரம்பிக்கிறார், ஓஹோ இதுவும் ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, இதை வச்சு நம்ம மடக்கலாமே, இதுக்கு மேலே நம்ம இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது, இதை வச்சு நம்ம எதனா ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஒரு பக்கம் களத்தில் இறங்குறாரு. இதை பார்க்கும்போது எல்லாருக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும், எப்படியோ நம்ம கௌதம் களத்தில் இறங்கிட்டாரா, இனிமேல் அவர் அடித்து தூக்கி தாட்டு தப்பு தப்புற கிளப்பிட்டு போயினே இருந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும், அதே சமயத்தில் கரெக்டாக இப்போ அஞ்சலியை எப்படி சிக்க வைக்கிறது, எதனா ஒரு வழி பண்ணி தான் அவளை சிக்க வைக்கணும், அதுக்கு சிறந்த வழி என்னவா இருக்கும், எதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. என்னதான் யோசிச்சாலும் ஒரு பக்கம் வழியே கிடைக்காம ஒரு பக்கம் எல்லா பக்கமும் அடைஞ்சிட்டு இருக்குங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க இருந்துன்னு மீண்டும் மீண்டும் கௌதமுக்கு ப்ரெஷர் கொடுத்துனே இருக்காங்க. கௌதம் இங்கே பார், நீ வந்து என் கூட சேர்ந்துரு, அடுத்த செகண்டே உன் மனைவியை நான் ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லினே இருக்காங்க. கௌதம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காரு. அந்த டாக்டரும் கையை விரிச்சிட்டாங்க. இப்போ இவங்களும் இப்படி சொல்கிறாங்களே, நம்ம என்னதான் பண்ணுறது, என்னடா இது நமக்குன்னு வந்த சோதனை இப்படியாடா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு ஒரு பக்கம் ஐயோ எங்கே அவ வெளியே வந்துட்டா அடுத்த செகண்டே நம்ம வாழ்க்கை அபியஸ் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. வாழ்க்கையை வெறுத்து போட்டு ஒரு பக்கம் வெறிச்சோடியில நின்று இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே அந்த கடல் விட்ட படம் தான். கடலோட அருள் இருக்கிற வரையும் எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வச்சுன்னு ஒரு பக்கம் வாழ்க்கையில மேலும் மேலும் உயர்ந்துக்கிட்டு போயின்னு தான் இருக்கணும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குதுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைமை எஸ்எஸ்கே இருக்காங்களா, அவன் வந்து கௌதமுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறான். கௌதம் உன் பொண்டாட்டியை நான் எப்படியாவது என்னோட செல்வாக்கை வச்சு வெளியே கொண்டு வந்துடுறேன், அது பிரச்சனை இல்லை, ஆனால் நீ பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன பண்ணணும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்க, நீ இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியே வந்துடணும், அப்போ தான் எல்லாமே எனக்கு கிடைக்கும், பேரு புகழ் எல்லாமே, அதனால் நீ வெளியே வந்துட்டேன்னா அடுத்த செகண்டே உன் மனைவியை நான் எப்படியாவது வெளியே எடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு இந்த ப்ராஜெக்டோட என் மனைவி தான் முக்கியம், இந்த ப்ராஜெக்ட் எனக்கு தேவையில்ல, நீ ஃபஸ்ட்டு வெளியேடு, அடுத்த செகண்டே நான் சைன் பண்ணி தருவேன், நீ பேச்சு மாட்டேன்னா நான் ஒன்றும் பேச்சு மாற்றுக்கு முன்ன மாதிரி எச்சக்கலை இல்லை, நீ பண்ணு, அடுத்த செகண்டே நான் எப்படி எழுதி தரேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அந்த ப்ராஜெக்டை இது பண்ணுறதுக்கோசம் அஞ்சலி கிட்ட பேசுகிறாங்க. அஞ்சலி இலக்கியா வெளியே விட்டுற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பேசுறீங்க முட்டாள்தனமா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அந்த ப்ராஜெக்டை எனக்கு மாத்திரன்னு சொல்லிட்டான், அது எல்லாமே என் பேரில் இப்போ மாறுறோம், அதுக்கப்புறம் அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது, திருப்பி அவன் ஜீரோ ஆயிடுவான், அவனுக்கு யாரும் எந்த சான்ஸும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் அஞ்சலிக்கு ஒரு பக்கம் குழப்பமாவே இருக்கு, என்னடா இது எல்லாரும் நமக்கே ரிவீட் அடிக்கிறாங்களே, லாஸ்ட்ல நம்ம கிட்ட இருக்கிற பொய்யான கர்ப்பத்தை கண்டுபிடிச்சிருவாங்களோ, ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.